தமிழகத்தில் அடியோடு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு. இன்றைக்கு சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, பாட்டி அம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்லை. உண்மைதானே? பத்திரிகையில் வர செய்தி எவ்வளவு கேவலமான அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதெல்லாம் தமிழகத்தில் ஆளுகிறதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுத்தான் இருந்திருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே போதை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, அது பல வடிவத்தில் வருது, சாக்லேட்ல வருது. அதை நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பயன்படுத்தி இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி பல்வேறு குற்ற செயலில் ஈடுபடுறாங்க. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வச்சோம். சட்டமன்றத்திலையும் கோரிக்கை வச்சோம், நம்முடைய தொலைக்காட்சியின் வாயிலாக கோரிக்கை வச்சோம், பத்திரிகையின் வாயிலாக கோரிக்கை வச்சோம். ஆனா இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. இன்றைய தினம் தமிழகத்திலே கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.